ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் குமுதா. இன்றைக்கி முட்டை கிரேவி தாங்க டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. அரை கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். இதெல்லாம் அரைக்கிற மசாலா பாருங்கள். எல்லாம் இதெல்லாம் அரைக்கிற மசாலா மசாலா வறுத்துக்கிறலாம். கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறலாம். கூட வரமிளகா, சின்ன வெங்காயம், ரெண்டு கரண்டி தேங்காய் பூ அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். முட்டை கிரேவிக்கு மசாலா இது. தேங்காய் பூ போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவங்க வறுத்தாச்சு, அரைச்சிட்டு வந்துடலாம். முட்டையெல்லாம் உடச்சி ஒன்றா ஊற்றிக்கிறலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா அடித்து வச்சுக்கிறலாம். அடித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஜோன் சால்ட்டு போட்டு பலபடியும் ரெண்டு அடி அடிச்சுக்கிறலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பனியார் சட்டியை வச்சு பாருங்கள், ஒவ்வொரு கரண்டி முட்டையை ஊற்றிக்கலாம் பனியார சைஸுக்கு. ஊற்றியாச்சு. தட்டை வச்சு மூடி வச்சுக்கிறலாம். எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இங்கே ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறலாம். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறலாம்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கிறலாம் தாளிக்க. பொரிஞ்சிருச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறலாம். அங்கே பொன்னரமாக வந்துருச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி பெரிய தக்காளி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கிறலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இல்லை நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை கலந்துக்கிறலாம். வேறு எதுவும் போட தேவையில்லைங்க, அரைச்ச மசால் மட்டும் போட்டால் போதும். நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் இந்த பனியார் சைஸில் ஊற்றின முட்டையெல்லாம் எடுத்து எடுத்து அதில் போட்டுக்கிறலாம். நல்லா அந்த முட்டைக்குள்ளே அந்த சாரெல்லாம் இறங்கி இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. முட்டை கிரேவி, சுவையான முட்டை கிரேவிங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு பாருங்கள், அந்த முட்டையிலெல்லாம் நல்லா மசாலா இறங்கிருச்சு. மல்லித்தழை தூவி விட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி விட்டுக்கிறலாம். பாருங்கள், சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.